முகலாய மன்னர்களின் கடைசி அரசரான பகதூர் ஷா ஜாஃபருடைய மருமகள் தான் இவங்க, சுல்தானா பேகம்.
इंदिरा गांधी ने उनको टाइटल के साथ भेजा था, जिसमें लिखा है H R H Prince Mirza Mohammad Bedar Bakht Bahadur king of the Delhi.
இன்றைக்கி வந்து எவ்வளோ வறுமையில் இருக்காங்க தெரியுங்களா? மேற்கு வங்காளத்தில் சின்ன ஒரு குடிசையில் கஷ்டப்பட்டு சம்பாரித்து அவர்களுடைய பிள்ளைகள்லாம் ரொம்ப சிரமப்பட்டு அவங்க இருக்கக்கூடிய அந்த இடத்த பாருங்கள்.
ये हैं सुल्ताना बेगम, जो मुगल शासक बहादुर शाह जफर के एक वंशज की पत्नी हैं।
ஒரு முகலாய சாம்ராஜ்யத்தின் கடைசி வம்சம் எப்படி வந்து கஷ்டப்படுறாங்க.
बेगम आज पश्चिम बंगाल के हावड़ा शहर में बेहद मुश्किल से अपनी गुजर बसर कर रही हैं।
நம்ம அரசாங்கம் எதுவுமே இதை பாருங்கள், எவ்வளோ பெரிய வறுமையான வீட்டில் அவங்க வந்து தங்களுடைய வாழ்க்கையை ஓட்டிகிட்ருக்குறாங்க. அரசாங்கத்துக்கு இப்போ போட்டால் நேரு வந்து இதெல்லாம் பார்த்துட்டு என்ன பண்ணாரா, இரநூத்தம்பது ரூபா மாதம் பென்ஷன் கொடுத்தாராம்
वो अपनी जिंदगी के बारे में ये बताती हैं।
मेरी पैदाइश तो लखनऊ की है, तो मेरे नाना लेकर चले आए जब मैं सात महीने की थी, तो मैं तालतला बाजार स्ट्रीट में पली, ठीक है, वहीं मेरी शादी भी हुई।
ஜவஹர்லால் நேரு. எவ்வளோ பெரிய பெரிய மனுஷன் பார்த்தீங்களா? இரநூத்தம்பது ரூபாயில் இந்த காலத்தில் வச்சு என்ன பண்ண முடியும்? அவ்வளோ கஷ்டம். அதாவது குர்ஆன் இந்த இது மாதிரி பேக்கிங் பண்ணி கொடுக்கறது, டீ கடை வச்சு நடத்துறது அப்படின்லாம் சொல்லி அவருடைய கணவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கிறார்.
भाई खेल रहे खेल रहे कपड़ा उतार के अब सिर में हाथ दे के मार रो रहे, तो हमको बोले बेटा खाली बोल दो हाँ।
இவ்வளோங்க பகதூர் ஷா வந்து நினச்சிருந்தாருனாக்கா ஆங்கிலேயனோட கை கோர்த்துக்கிட்டு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை சாம்ராஜ்யத்தை அதாவது ஆண்டிருக்க முடியும்.
अब हाँ कहा है तो हम क्या हो गया। और उसी के पास अट्ठाईस नंबर बिल्डिंग है, बेदार साहब उसी में उन्नीस सौ साठ में नेहरू जी ने जब सैंतालीस में देश आज़ाद हुआ तो उनके दोस्त लोग एक प्रोग्राम किए कि ये मुग़ल का बच्चा है, बहादुर शाह ज़फ़र का पोता है।
ஆனால் தன்மான உணர்வு, என்னுடைய நாடு வந்து இன்னொருத்தன்ட்ட அடிமையாக இருக்கக்கூடாது, நான் ஆட்சி செஞ்ச நாடு, என் தாய் தந்தையர் பிறந்த நாடு, இந்த நாட்டை வந்து இன்னொருத்தன் வந்து ஆட்சி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் வெள்ளையனோட பிரச்சனை பண்ணிக்கிட்டு கடைசியில் பர்மாவில் கொண்டு போய் அவரை போய் சிறை வச்சான்.
तो दुनिया जाना। उसके बाद बहुत लिखा लिखी करने के बाद तो नेहरू जी ने ढाई सौ रुपया पेंशन दिया। क्या एक शहंशाह की औलाद के लिए ढाई सौ रुपया महीना,
அங்கே தான் அவருடைய ம பையன்கள்லாம் பிறந்தானுங்க. அங்கே தான் அவர் இறந்தும் போனார்.
आठ सौ रुपया महीना?
அப்போ கூட அவர் ரொம்ப வருத்தப்பட்டார், இங்கே வந்து நான் வந்து என்னுடைய கடைசி காலம் போகிறது மாதிரி ஆயிடுச்சு, எனக்கு வந்து இந்தியாவில் ஒரு இடம் கிடைக்கக்கூடாதா, நான் வந்து என்னுடைய உடலை வந்து இந்தியாவில் புதைக்கக்கூடாதா அப்படின்லாம் சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டார்.
तो क्या करे भाई, किसी का हम चूल्हा चौका भी नहीं कर सकते। फिर हम घर पे क्या किया कि वो जो पहले नीम वाला पेन होता था उसमें ऐसा सॉकेट था, उससे उठा के ना
அதெல்லாம் அந்த அம்மா வந்து சொல்லி வருத்தப்படுறாங்க.
घर पे पचास पैसा गुरज वो बना,
கடைசியில் வந்து பிரதிபா பாட்டீலா கொண்டு போய் அழைச்சிட்டு போய் காமிச்சாங்களாம்
हफ्ते में दो सौ तीन सौ बांटा करते थे, बच्चे लोग को पचास सॉकेट लड़ा करते।
அவங்க ஜனாதிபதியாக இருந்தப்போ. அதன் பிறகு கூட இவங்களுக்கு இப்போ வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆறாயிரரூவா வருது மாதம் இப்போ பென்ஷன் இப்போ வந்து வந்துக்கிட்டு இருக்குதான்.
उसके बाद मेरे मामू जो थे, कुरान शरीफ छप के आता था, उसको भांज करना था, भांज करके एक साइज से बनाना है, फिर उसको एक एक सिपारा अलग अलग काटना है, तीस सिपारा जब फिर बुक बाइंडिंग भी अपने मामू से
அந்த ஆறாயிரரூவாயில் எனக்கு நான் ரெண்டாயிரரூவா எனக்கு வந்து வாடகையே போயிடுது, ஐநூறு அறநூறு மற்ற செலவுகள் போயிடுதா, எனக்கு கையில் என்ன கிடை மிச்சமாகும்? இந்த வயசில் உடம்பு சரியில்லாமல் க மருத்துவ செலவுகள்லாம் இருக்குது, என்னென்னமோ பிரச்சனைகள்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க அந்த அம்மா.
सुल्ताना बेगम के पति प्रिंस मिर्जा मोहम्मद बेदार बख्त थे, जो अंतिम मुगल शासक बहादुर शाह जफर के बानी थे।
பார்க்கும்போது ரொம்ப பரிதாபமாக இருக்குது. அதாவது வெள்ளைக்காரனோட சமரசமாக போய் அவனை சூவை நக்கி பொழைச்சவன்லாம் இன்றைக்கி வந்து இந்தியாவில் நான் தான் வந்து
मिर्जा मोहम्मद बेदार बख्त का जन्म रंगून में हुआ। सुल्ताना बेगम अपने दिवंगत पति की याद में कुछ बातें बताती हैं।
இந்த நாட்டோட சுதந்திர இந்தியாவுடைய பிரதிநிதிங்கிறான். ஆனால் இந்த அம்மா வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவர்களுடைய வாரிசுகள்.
बेदार साहब उन्नीस सौ बीस में पैदा हुए थे, बाईस दिसंबर।
நான் இதெல்லாம் அரசாங்கம் வந்து ஒரு கணக்கில் எடுத்து செய்யணும் இவர்களுக்கெல்லாம்.
ब्रिटिश गवर्नमेंट तो जुल्म बहुत किया, लेकिन।
சரி, இனி அடுத்த தலைப்புக்கு போவோமா?
ஹிந்தி தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சியில் இத்தனை காலம் முகலாயர்கள் ஆட்சி செஞ்சாங்க, அவங்க நம்ம நாட்டுக்கு என்ன கொடுத்துட்டு போனாங்க அப்படின்ட்டு ஒரு கேள்வி வைக்கிறாப்புல இந்த ஆங்கர். அதாவது ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி ஒன்பது ஐம்பத்தெட்டு வரைக்கும் ஆலம்கீர் அவுரங்கசீப், பாப்புலேஷன் பத்து குரோருங்க, நூறு million, G D P share twenty to twenty four percent of world, உலக அளவில் இருபது டு இருபத்தி நாலு பர்சன்ட் இருந்திருக்குது. வேறு குட்டி குட்டி சமஸ்தானமாக இருந்ததெல்லாம் ஒன்றாக்கி முகல் எம்பரர் எந்த இது வரைக்கும் வந்திருக்கு. காபூல், பங்களாதேஷ், பாகிஸ்தான் எல்லாம் ஒன்றிணைந்த ஒரு இடமாக தான் இருந்திருக்குது. அந்த கேள்வியில் வரும்போது அந்த அந்த பெண்ணு பதில் சொல்கிறாங்க, ஒரு ஹிந்து பெண்ணு தான் பதில் சொல்கிறாங்க.
आपको लगता है कि मुगल शासक जो भी रहे हों, उन्होंने हिंदुस्तान को कुछ दे दिया है, वो कुछ देकर गए?
அதுக்கு இப்போ இந்த குர்தா, மோடி அமித்ஷா உடுத்தக்கூடிய உடை, இது எல்லாமே
चुप हो जा साध्वी फिर।
जी बिल्कुल देकर गए।
முகல் தந்தது.
बीजेपी के प्रवक्ता ने जो अभी पहना हुआ है कुर्ता, वो मुगल देकर गए हैं।
செங்கோட்டை முகல் தந்தது. தாஜ்மஹால் உலக அதிசயம். இன்று இந்தியாவுக்கு சுற்றுலா பயணிகளை அழைத்து வருவது தாஜ்மஹால்.
तो आप जो प्याज की तरकारी खाते हैं वो मुगल देकर गए।
அங்கிருந்து அந்த தாஜ்மஹாலை தந்தது முகல் பாட்ஷா ஷாஜஹான். அதன் மூலம் எத்தனை கோடி நம்ம இந்தியாவுக்கு வருமானம் வருதுன்னு தெரியுமா?
आ, मोदी जी, अमित शाह जी भी वर्णगला पहनते हैं, वो भी मुगल देकर गए।
இது இல்லாமல் சிறு சிறு சமஸ்தானமாக பிரிந்து கிடந்த இந்த நாட்டை ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான்,
कह दो कि ये झूठ है।
तो आपका जो पूरा हम पंद्रह अगस्त को रेड फोर्ट पे झंडा फहराते हैं, वो मुगलों ने बनवाया है।
பங்களாதேஷ், அப்படியே இந்துஸ்தானம் என்று அனைத்தையும் உள்ளடக்கிய அகண்ட பாரதத்தை உருவாக்கியது முகலாயர்கள். கிராம பஞ்சாயத்துகளை உருவாக்கி அந்த கிராமங்களை மத்திய அரசோடு இணைத்து ஆட்சி செய்யும் முறையை முதலில் கொண்டு வந்ததும் முகலாயர்கள்.
ताजमहल जो टूरिज्म का लेकर आता है, तो सबसे बढ़िया मॉन्यूमेंट देश के पूरी दुनिया की कौन सी है?
இப்படி வரிசையாக சொல்லிக்கிட்டே போகலாம் அப்படின்னு அந்த பொண்ணு வந்து
ताजमहल है, वो मुगलों ने बनवाई है।
शर्म है कुछ?
அடித்து சொல்கிறாங்க.
आप उनको सिर्फ लूट और बर्बर दिखाएंगे तो आप आधा इतिहास दिखा रहे हैं, आप गलत इतिहास दिखा रहे हैं।
முகலாயர்கள் இங்குள்ள செல்வங்களை ஏன் அவங்க நாட்டுக்கு கொண்டு போகலன்னாக்க அதுக்கு தகுந்த ரோடு வசதி கிடையாது அப்படின்னு பாபா ராம்தேவ் சொல்கிற அந்த பைத்தியகாரத்தனமான வாதங்களையும் நம்ம பார்க்குறோம்.
गजब बेइज्जती है।
இங்கே பாருங்கள், ஜெர்மன் அமெரிக்க வரலாற்று ஆசிரியர் ஆண்ட்ரே கண்ட்ராயர் ஃப்ராங்க் ஆயிரத்தி எட்நூற்றி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டில் எழுதிய Reorient Global Economy in the Asian Age புத்தகத்தில் இந்தியாவும் சீனாவும் பதினெட்டாம் நூற்றாண்டின் இரண்டாம் பாதியில் பொருளாதார ரீதியாக ஆதிக்கம் செலுத்தியது உண்மைதான். இந்த காலகட்டத்தில் இந்தியாவை ஆண்டது முகலாய ஆட்சியாளர்கள் அப்படிங்கிறாரு. இந்த இரு நாடுகளும் முழு உலகையும் ஆதிக்கம் செலுத்தியதாக பிராங்க் குறிப்பிட்டுள்ளார். இங்கிருந்து தான் பல வரலாற்றாசிரியர்கள் இந்த கருத்தை முன்னெடுத்து சென்றார்கள். பதினெட்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் ஐரோப்பியா ஐரோப்பா விரிவுபடுத்தப்பட்டு பல நாடுகளை காலனிகளாக்கிய போது நிலைமை மாறியது. இந்த நேரத்தில் தான் இந்தியாவை பிரிட்டிஷ் கைப்பற்றியது. ஆக சூப்பராக இருந்த முகலாயர் ஆட்சி காலங்களில் சூப்பராக இருந்த அந்த பொருளாதாரம் சரிய ஆரம்பித்தது வெள்ளைக்காரன் வந்து ஆடு இங்கே வந்து பிடுங்க இந்த நாட் நம்ம நாட்டை பிடிச்சது பிறகு தான். ஏன்னா இங்கேருந்து நம்ம கொள்ளை அடிச்சுட்டு இங்கிலாந்துக்கு தான் கொண்டு போனான் பொருட்களை. முகலாயர்கள் வந்து இங்கே இத்தனை ஆயிரம் வருஷம் ஆண்டாலும் அவர்கள் வந்து தங்களுடைய ஆப்கானிஸ்தானத்துக்கு ப பொருட்களை கொண்டு போகலை. இங்கேயே எல்லாம் செலவு பண்ணி இங்கேயே இறந்தும் போனாங்க. ஹர்பன்ஸ் முகியா கூறுகிறார், முகலாயர் காலத்தில் முறையான அமைப்பு பணியாற்றியது. ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்ல வேண்டியிருந்ததால் அது என்னென்ன கொள்ளையடிக்கும் சம்பவங்கள் கணிசமாக குறைந்திருந்தன. அந்த கால ஓவியங்கள் வறுமையை சித்தரித்தாலும் மக்கள் பசியால் இறப்பது போன்ற ஓவியங்கள் இல்லை. கவிதைகளும் இதே பிரதிபலிக்கிறது. டெல்லியும் ஆக்ராவும் பாரிஸை விட பணக்கார நகரமாக இருந்ததாக சர் தாமஸ் ரோவ் கூறினார். அவரை போன்றே பலரும் கருதினார்கள். இதுதான் உண்மை. சரி, இனி அடுத்த தலைப்புக்கு போவோமா?
ஜொஹ்ரான் மம்தானி நியூயார்க் நகர மேயராக இன்று தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இது வரலாற்றில் சிறப்புமிக்க ஒரு நாள். அமெரிக்க வரலாற்றில் ஒரு முஸ்லீம் மேயர் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்படுவது மிக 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 அவசியமான ஒன்று. இந்த காலகட்டத்தில் உலகம் முழுக்க முஸ்லீம்களுக்கு எதிராக காய்களை அமெரிக்கா நகர்த்தி வரும் இந்த நிலையில் நியூயார்க்குடைய மேயராக ஜொஹ்ரான் மம்தானி வந்திருப்பது மிக மிக அருமையான ஒரு முன்னெடுப்பு. இவருடைய தந்தையார் குஜராத் சேர்ந்தவர், தாயார் மீரா நாயர். அவங்க கேரளான்னு நினைக்கிறேன். அவங்க வந்து மிகப்பெரிய டைரக்டர், ஃபிலிம் டைரக்டர், அதாவது நிறைய விருதுகள்லாம் வாங்கியிருக்கிறாங்க. ஆப்பிரிக்காவில் அவங்க போய் இந்த விருது வாங்கும் நிகழ்ச்சியில் ந சந்திக்கும் போது தான் ஜொஹ்ரானியோட தகப்பனாரை சந்திக்கிறாங்க. ரெண்டு பேருக்குள்ளே அன்பு மலருது. அவங்க அங்கே கல்யாணம் திருமணம் முடிக்கிறாங்க. ஆனால் இவங்க இந்து மதத்தில் தான் இருக்கிறாங்க, அவர் முஸ்லீம் மதத்தில் தான் இருக்கிறார். ஆனால் பையன் வந்து முஸ்லீமாக வளர்றாப்புல. அந்த வகையில் நம்ம இந்தியாவுக்கு மிக நெருக்கமானவர். ஆனாலும் இந்த இந்திய ஊடகங்கள் வந்து இதை அப்படியே மறைச்சு இவரை வந்து நம்ம இந்தியன்னு காமிக்காமலே வந்து நடத்தி கொண்டு போனாங்க. அதே மாதிரி ட்ரம்ப்பு பயங்கரமாக எதிர்த்தார். என்ன சொல்கிறாருனாக்க, நியூயார்க்கு மேயரானால் நான் உனக்கு நிதியை நிறுத்துவேன் அப்படிங்கிற டைரெக்டாக. ஆனால் இந்த அதிகாரம் ட்ரம்ப்புக்கு கிடையாது. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி அதற்கான ஒரு குழு இருக்குதுங்க. அந்த குழு தான் நிர்ணயிக்கும். அந்த குழு நிர்ணயிக்கிற ப பரிந்துரைக்கிறது அந்த அந்தபடி தான் வந்து நிதிகள்லாம் ஒவ்வொரு மா மா மாநிலத்துக்கும் போகும். அந்த வகையில் நீ இவருக்கு எந்த ஒரு இவர் ஒரு ரப்பர் ஸ்டாம்பு அந்த வகையை பார்த்தாக்க ட்ரம்ப்பு. அதனால் இவர் இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணது அவருக்கு இன்னும் வந்து அதிகமான ஆதரவு கொடுத்துருக்குது. அவரை நம்ம வாழ்த்தி வரவேற்போம்.
الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
May Allah bless you and make you happy.
வெற்றி பெற்றவுடன் அவரோட ஆதரவாளர்கள் அவரை சு புடை சூழ்ந்து குர்ஆனுடைய தோற்றுவாய் என்ன திருமறை தோற்றுவாய் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம் அந்த வசனத்தை ஓதி அவருடைய அரசியல் வாழ்வை ஆரம்பிச்சு வைக்கிறாங்க. கண்டிப்பாக எல்லா மதத்தவர்களையும் நீதமாக நடத்தி அந்த அவர் கொடுக்கப்பட்ட அந்த பொறுப்பை நல்லபடியாக கொண்டு வந்து ஒரு முஸ்லீம் எப்படி நடக்கணும் அப்படிங்கிறது ஒரு இலக்கணமாக அவர் நடக்கணும். எல்லா மதத்தையும் ச சரிசமமாக நடத்தி நபிகள் நாயகம் காட்டி தந்த வழியில் பயணிக்க நாமும் பிரார்த்திப்போம். அமெரிக்க மக்களுக்கும் வாழ்த்துக்கள்.